எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த எல்லா மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்தான். அந்த 24 மணி நேரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது. அது எவ்வாறு என்றால், வாழ்க்கையில் கடமையும் தொழிலும் மூன்றெழுத்து, அதுவே நம் அனைவருக்கும் தலையெழுத்து என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், கடமை என்பதும் மூன்றெழுத்து, தொழில் என்பதும் மூன்றெழுத்து. இது ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்து. கடமை, தொழில். இந்த தொழில் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர்கள் செய்கின்ற இருக்கின்ற வயதுகளை பொறுத்து அவரவர்கள் தொழில் அமையும். அது எவ்வாறு என்றால், பிறந்தது முதல் ஒரு 80 வயது வரை வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால், பிறக்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறந்தவுடன் அவன் 6 மாதம் தொழில் தொட்டிலிலே தூங்குகிறான். அதுதான் அவனுடைய தொழில். அவ்வாறு தூங்குவது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நன்றாக தூங்க வேண்டும். அதுதான் அவனுடைய தொழில். பிறந்தவுடன் ஒவ்வொரு குழந்தையும் 8 மணி நேரம் தூங்க வேண்டும், இல்லாட்டா 16 மணி நேரம் கூட தூங்கலாம். அதுதான் அவனுடைய தொழில். தூங்கவில்லை என்றால், குழந்தையாக இருக்கும்போது அவன் தூங்கவில்லை என்றால் உடம்பில் நோய் இருக்கிறது என்று அர்த்தம். அடுத்து மாணவ பருவம். மாணவ பருவத்தில் குழந்தையிலிருந்து மாணவ பருவமாக ஆகி, அடுத்து வாலிப பருவம், அப்படியே கல்யாண பருவம், அப்படியே ஒவ்வொரு பருவங்களாக பருவங்கள் மாறிக்கொண்டே வரும். அவ்வாறு பருவங்களில் ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு தொழில் இருக்கிறது. அதுவே அவர்களின் கடமையாகும். பிறந்தது முதல் கண் விழித்து தூங்குவதே தொழில். பின்னர் குழந்தை பருவத்திலிருந்து மாணவ பருவமாக மாறும் பொழுது அவன் பள்ளிக்கு செல்ல வேண்டும். பள்ளிக்கு செல்வதுதான் அவனுடைய தொழில், அதுதான் அவனுடைய கடமை. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்றால் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய தொழிலை குறைந்தது 8 மணி நேரமாக செய்ய வேண்டும். 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் தொழில், 8 மணி நேரம் மற்ற இதர வேலைகள். அதற்கு மேலும் அவன் செய்ய வேண்டும் என்றால் 8 மணி நேரத்துக்கு மேலே செய்ய வேண்டும் என்றால் செய்யலாம். ஆனால் அது அவருடைய உடல்நிலையும் அவர் மனப்பக்குவத்தையும் பொறுத்தது. அந்த 8 மணி நேரம் என்ன சம்பாதிக்கிறோமோ, மற்ற உழைக்கிறோமோ, அதுதான் அவரவருடைய தொழில். ஆகையால் அந்த 8 மணி நேரத்துக்குள் என்ன செய்ய முடியுமோ செய்து அந்த வருமானத்துக்குள்ளே வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நிம்மதியும் மகிழ்ச்சியும் வரும். ஆகையால் கடமை அந்த 8 மணி நேரத்துக்குள் நாம் என்ன தொழிலில் இருக்கிறோமோ அந்த தொழிலையே சந்தோஷமாக செய்தால் அதுவே நிம்மதியாக மகிழ்ச்சியாக மாறும். அது குழந்தை பருவம் என்றால் தூங்க வேண்டும், மாணவ பருவம் என்றால் படிக்க வேண்டும். அதுதான் அவனுடைய தொழில். வாலிப பருவம் என்றால் தொழிலுக்கு செல்ல வேண்டும், படித்து முடித்துவிட்டு. அதுதான் ஏதாவது ஒரு வேலை 20லிருந்து 25 வயதுக்குள் ஏதாவது ஒரு தொழிலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லாட்டா ஒரு வேலையில் சேர்ந்து விட வேண்டும். அதுதான் அவனுடைய தொழில். அந்த தொழிலை 8 மணி நேரம் கடமையாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொழிலில் அவன் கடமையும் கண்ணும் கருத்துமாக செய்யும்போது அவன் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்து. கல்யாணம் தொழில் முடிந்தவுடன் தொழில் பெற்றுக்கொண்டு அடுத்து கல்யாண வேலை, அதுதான் அடுத்த 25லிருந்து 30 வயது வரை. அந்த வயதில் திருமணம் முடிந்து குழந்தைகளை பெற்று வாழ்க்கை முறைகளை ஆரம்பமாக வேண்டிய பக்குவம். அப்படியே 25 வயது வரை தொழிலில் கல்வி கற்று தொழிலில் அவரவர்களுடைய ஒரு தொழிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டு அந்த தொழிலில் மூன்றெழுத்து அதை நாம் கடமையாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சியை கொண்டு வருவதுதான் அவரவர்களுடைய கடமையும் பொறுப்புமாகும். அது ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு கடமையும் இருக்கிறது. சிறு வயதில் குழந்தை பருவம், தூங்குகிறோம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்குகிறோம், 8 மணி நேரம் விளையாடுகிறோம். பின்னர் 8 மணி நேரம் தூக்கம்தான் தொழில். ஆகையால் அது தூங்குவது தான் 16 மணி நேரம் தூக்கம் குழந்தையாக இருக்கும்போது. மாணவ பருவத்தில் 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் படிப்பு, 8 மணி நேரம் இதர வேலைகள். பிறகு கல்லூரி பருவம், அதுவும் 8 மணி நேரம் படிக்கிற காலத்தில் 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் படிப்பு, 8 மணி நேரம் இதர வேலைகள், விளையாட்டு மற்றும் குடும்ப அப்பா அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து நம் உடம்பையும் கவனித்து கொண்டு தொழில் செய்ய படிக்க வேண்டும். அதுதான் 15லிருந்து 24 வயது வரை, 25 வயது வரை படிக்கின்ற பருவம். படித்து முடித்துவிட்டு தொழிலுக்கு சென்று ஏதோ ஒரு வேலைக்கு சென்றால் அதுவும் 8 மணி நேரம்தான். எல்லா வேலையும் 8 மணி நேரம் குறைந்தது செய்வது தான் அவரவர் என்னென்ன வயதுக்கு தகுந்தாற் போல் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை 8 மணி நேரம் தூக்கமும் 8 மணி நேரம் தொழிலாகவும் தொழிலுக்குரிய நேரமாகவும் நினைத்து நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் அந்த தொழிலுக்கு தகுந்தது போல் நாம் நம் வேலையை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நிம்மதி வரும். கல்யாணம் முடிந்து குழந்தைகளை பெற்று பிறகு அவர்களுடைய வாழ்க்கை அடுத்த ரொட்டீனாக வரும். இவ்வாறு ஒவ்வொரு நாளையும் நம் கடமையாக நினைத்து தொழிலை கரெக்டாக தொழிலை நம் கடமையாக நினைத்து செயல் செய்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு ஒவ்வொரு பருவத்துக்கும் வயதுக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கிறது. அது அவரவர் செய்கின்ற தொழிலை பொறுத்து. கொத்தனாருக்கு கொத்தனார் தான் தொழில், கொத்தனார் வேலை செய்வது தான் தொழில். அவர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரமும், கார்பெண்டருக்கு அவருடைய தொழில் கார்பெண்டருக்கு அதுதான் தொழில். அவரும் அதே கடமையை தொழிலை தன் கடமையாக நினைத்து செயல் செய்தால்தான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். அவர் அடுத்தவர் தொழிலை பார்த்து நினைத்து கொண்டு தன் தொழிலை விட்டால் குழப்பந்தான். இவ்வாறு பிறந்தது முதல் வயதான காலம் வரை அவரவருக்கு உள்ள தொழிலை கடமையாக செய்து நிம்மதியாக வாழ்ந்தால் எந்நாளும் வாழ்க்கை என்பது ஒரு மகிழ்ச்சியான இதுதான் என்பதை எந்நாளும் மனதில் கொண்டு செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எந்த தொழிலும் கடமையும் நம் செய்கின்ற தொழிலை பொறுத்து தான் அவரவர் அந்தந்த தொழிலை கடமையாக செய்து வரும்பொழுது வீட்டில் நிம்மதி வரும் என்பதை எந்நாளும் நாம் உறுதியாக எடுத்துக்கொண்டு செயல் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.